அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். திருச்சிக்கு ஒரு மீட்டிங் சம்பந்தமாக போயிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருந்தார். நால் வழி சாலையில் நிதானமாக தான் வண்டி வந்துக்கிட்டு இருக்குது. மனம் என்னவோ வேகமாக ஓடுச்சு. எதிரே கட்டுப்பாட்டை மீறி ஒரு லாரி வேகமாக வந்தது. சடன் பிரேக் போட்டார் கொத்தடிமை. நூல் இழையில் உயிர் தப்பினார். அருகே சுங்கச்சாவடி ஆட்கள் எல்லாம் ஓடி வந்தார்கள். என்ன நடந்தது என்பதை சொல்லிவிட்டு கிளம்பினார். நினைக்க நினைக்க உடல் நடுங்குது. எவ்வளவு பெரிய கண்டத்தில் இருந்து நம்ம தப்பிச்சிருக்கோம் அப்படின்னு கண்ணிலே கண்ணீர் கொட்ட பச்சை புடவைக்காரிய போய் வணங்கி நன்றி சொல்லிட்டு வரணும் அப்படின்னுட்டு போனார். கோயில்கிட்ட போகும் பொழுது வாசலில் ஒரு போலீஸ் உடையில் பெண்ணு, உங்களை சோதனை பண்ணணும் அப்படின்னா. இப்போ தானே சோதனையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கு, இன்னும் என்ன சோதனை அப்படின்னு சொன்னார். சோதனை பண்ணணும் வாங்க அப்படின்னு ஒரு அஸ் மாதிரியான சிரிப்பு சிரிச்சுட்டு ஒரு ஒதுக்குப்புறமாக கூட்டிகிட்டு, இவருக்கு டவுட்டு, சோதனை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிச்சுட்டு கூட்டிகிட்டு போகுதே என்ன ஆகுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு பின்னாடி போகிறாரு. என்னுடைய படைப்பை நானே சோதனை பண்ணுவேனா அப்படின்ன உடனே, ஐயோ தாயில்ல வந்திருக்கா சொல்லி காலில் விழுந்து வணங்கினார். பெரிய கண்டத்தில் இருந்து நீயே தப்பிச்சிருக்க, ஆனால் இதை விட இன்னும் ஒரு பெரிய கண்டம் இருக்குது, அதில் இருந்து நீ தப்பிக்கணும்னா ரொம்ப தவ இருந்தவங்க, கடுமையாக தவம் இருந்த ஒரு தவசியின் ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா பெரிய கண்டத்திலிருந்து தப்பிப்ப அப்படின்னு சொன்னான். அப்போ பெரிய தவம் இருந்தவங்க யார், எங்கே இருக்காங்கன்னு வேணால் சொல்லுங்கள், நான் அவங்ககிட்ட போய் காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அடையாளம் காட்டுனான். சரின்னு மறுநாள் ஒரு குறுகிய தெரு, அதில் ஒரு சின்ன குடிசை, இதுலையா மகா தவசி உட்காந்துருக்காங்க அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அந்த வீட்டில் வாசலை தொளிச்சு கோலம் போட்டுக்கிட்டு ஒரு பெண்ணு அப்படியே நிமிர்ந்து பார்த்தா பச்சை புடவைக்காரி. அம்மா நீங்களா இங்கே அப்படின்னா, ஆமாம், அந்த மகா தவசி இந்த குடிசையில் இருக்கான்னு நீ யோ யோசிக்கிறியா, சிந்திக்கிறியா? இந்த குடிசையில் இருக்கிறவா மரகதம் அப்படின்னு பேர், அந்த காட்சியை நான் காமிக்கிறேன் பாருன்னு ஒரு காட்சியை காமிச்சா. மரகதம்ங்கிற பெண்ணு பதினாறு வயசில் தகுந்த வயசில் நல்லபடியாக கல்யாணம் ஆகி நல்லா தான் குடும்பம் நடத்துனா. மறு வருடமே பூஜா அப்படின்னு ஒரு பெண் குழந்தைய பெற்று எடுத்தாங்க. சந்தோஷமாக தான் வாழ்ந்தாங்க. பூஜாவுக்கு பதினாறு வயசு ஆகும் பொழுது அவங்க அப்பா திடீர்னு சாலை விபத்தில் இறந்து போயிட்டார். அப்புறம் பூஜாவை இவ வளர்த்துக்கிட்டு இருந்தா. முப்பத்தாறு வயதுலேயே விதவை ஆயிட்டா. மகளுக்காக இவ வாழ்ந்தா. ஒரு நாள் மகளுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, பூஜாவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனால் காய்ச்சல் போச்சு, ஆனால் நரம்பு எல்லாமே வீக்காயிருச்சு, ஒன்றுமே இந்த பொண்ணால் எதுவுமே செய்ய முடியாது, நடக்க முடியாது, உட்கார முடியாது, பார்க்க முடியாது, கேட்க முடியாது, பேச முடியாது, எல்லா பார்ட்ஸும் ஐம்புலனும் செயலற்று போய் அத்தகைய ஒரு நரம்பு வியாதி, ஒன்றுமே செய்ய முடியாதுன்னுட்டாங்க டாக்டர்ஸ்.
அப்படிப்பட்ட பெண்ணை கூட்டிகிட்டு வந்து வச்சு அவளின் முகக்குறிப்பை பார்த்து அவளுக்கு எந்நேரம் பசிக்கும், எந்நேரம் எது தேவை அப்படின்னு அவளோட தேவையை இவ பூர்த்தி பண்ணிட்டு இருக்கா. ஊரில் உள்ளவங்கெல்லாம் இது கருணை கொலை பண்ணிடு, இப்படி இதை வச்சு என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ நான் செய்ய மாட்டேன், இது எனக்கு கடவுள் கொடுத்த இது, இதை நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி மகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை செலவழிச்சுக்கிட்டு இருக்கா. இதை விட ஒரு பெரிய தவசி என்ன, எங்கே போகிறது அப்படின்னு சொன்ன உடனே, சரிதாம்மா, ஆனால் நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீங்க, ஒரு ஆளை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் கஷ்டப்படுத்தலைப்பா, போன பிறவியில் இவ தவசியாக இருந்தா, தவ வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. அப்போ இறக்கும் பொழுது உனக்கு இன்னும் என் அடுத்த பிறவியில் என்ன மாதிரி வாழணும்னு நீ நினைக்கிறியோ அந்த வாழ்க்கையை நான் கொடுக்குறேன்னு கேட்டப்போ, ஆயிரம் வருடம் தவ வாழ்க்கை நான் வாழணும் அப்படின்னு அவளாக விரும்பி கேட்ட இதை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பச்சை புடவைக்காரி சொன்னான். அப்போது நான் அவள் காலில் விழுந்து அவள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுனா அவளுடைய தவ வாழ்க்கையில் கொஞ்சம் மைனஸ் ஆகுமே, மேற்கொண்டு ஒரு ஏழு நாள் தவம் இருக்கணுமே அப்படின்னு கேட்டார். ஆமாம், மேற்கொண்டு ஒரு ஏழு நாளைக்கு கஷ்டப்படுவா அப்படின்னு சொன்னது பச்சை புடவைக்காரி. அப்போது அவர்களுக்கு நல்லது நடக்கும்னு இருந்தால் நான் ஒரு காரியத்தை செய்கிறேன், எனக்காக நான் பெரிய கண்டத்திலேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக அவ காலில் விழுந்து அவங்களுக்கு மேலும் ஒரு வாரத்துக்கு துன்பத்தை கொடுக்க எனக்கு மனசு ஒப்பலை, அவங்க அப்படியே இருக்கட்டும், நீங்கள் உங்கள் காலில் வேணா நான் விழுந்து வணங்குறேன் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் உங்களையே பச்சை புடவைக்காரியவே நினச்சி பச்சை புடவைக்காரியவே எழுதி பச்சை புடவைக்காரிக்கே நான் என் வாழ்வை அர்ப்பணிச்சிருக்கேன்னு என்னமோ நான் பெரிய தவ வாழ்க்கை வாழ்கிறதா நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னோட தவமெல்லாம் சும்மா நடிப்பு தான். இதை விட இன்னும் பெரிய கண்டம் வந்தாலும் நான் எப்படி சமாளிக்கணுமோ சமாளிச்சுக்கிறேன். ஆனால் என்னால் அந்த மரகதம் மேலும் துன்பப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாராம். சொல்லிட்டு பச்சை புடவைக்காரி மறைஞ்சு போயிட்டா. அந்த மூடி இருந்த கதவை தொட்டு வணங்கிட்டு வெளியேறிட்டார் கொத்தடிமை. தவம் என்பது என்ன அப்படின்னா, தனக்காக வாழாமல் பிறர்க்காக வாழ்கிறது, பிறர் நலனுக்காக வாழ்கிறது. தனக்கு துன்பம் வந்தாலும் பரவாயில்ல, எதிராளி சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அதுக்கு மிஞ்சிய தவம் வேறு கிடையாது. ஒரு நாளைக்கு தவ வாழ்க்கையவே பற்றி நல்லா ஆராயலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்கள்.